ஆகிய ஒருவன் தென்னாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மன்னாதன அருவி திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை மழுவாவனம் அருமே. தேமாங்கனி கடுவன் கொளவிடு கொம்பொடு தீண்டி தூமாமலை துருகல் மிசை சிறு துன்துளி சிதற ஆமா பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்கழல் புனை சேவடி நினைவார் வினை இலரே. பீலிம் மயில் பெடையோடுரை பொழில் சூழ்கலை முத்தம் சூழும் மலை தரைமேல் நிறை சொரியும் விரிசாரல் ஆலிம் மலை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல் காலன் வழி தொடை சேவடி தொழுவாரண புகழே. உதிரும் மயிர் இடவெண் தலை கனலா உலகெல்லாம் எதிரும் பழி உடனாவதும் எருதேர்வது அல்லால் முதிரும் சடை இளவெண் பிறை முடிமேல் கொல அடிமேல் அதிரும் கழல் அடிகட்கிடம் அண்ணாமலை அதுவே. மரவம் சிலை தளரம் மிகு மணிவெண் உள்வெள்ளர் அரவம் செய்ய முரவம் படும் அண்ணாமலை அண்ணல் உரவம் சடை உளவும் புனல் உடனாவதும் ஓரார் குரவும் கமல் நறுமென் குழல் உமை புல்குதல் குணமே. பெருகும் புனல் அண்ணாமலை பிறை சேர்கடல் நஞ்சை பருகும் தனை துணைவார் பொடி அணிவாரது பருகி கருகும் மிடர் உடையார் கமல் சடையார் கழல் பரவி உருகும் மனம் உடையார் தமக்கு ஒரு நோய் அடையாவே. கரிகாலன குடல் கொள்வன கழுதாடிய காட்டில் நரியாடிய நகுவெண்டலை உதையுண்டவை உருள எரியாடிய இறைவர்க்கிடமிட வண்டிசை முரள அரியாடிய கண்ணாலொடும் கண்ணாமலை அதுவே. ஒளிரு புலி அதனாடையில் உமை அஞ்சுதல் பொருட்டால் மிளிரு குரல் மதவாரண வதனம் பிடி தொறித்து வெளிரு பட விளையாடிய விகர்தன் ராவணனை அலறு பட அடர்தானிடம் அண்ணாமலை அதுவே. விளவார்கனி படநூறிய கடல் வண்ணனும் வேத மறைமேல் உரை கேடில் புகழோனும் அளவாவன மலலாகிய அண்ணாமலை அண்ணல் தளராமுளை முறுவல் உமை தலைவன் அடி சரணே. வேறுந்துர மாசூதர வெயில் நின்றுழல்வாரே.
மார்பம் புதை மலி சீவர மறையா வருவாரும் ஆர்ந்தம் தம் உரை கொள்மின் அண்ணாமலை அண்ணல் கூர்வெண்மழு படையான் நல்ல கழல் சேர்வது குணமே. வெம்முந்திய கதிரோன் ஒளி விலகும் விரிசாரல் அம்முந்திய எயில் எய்தவன் அண்ணாமலை அதனை கொம்முந்துவ குழலாளுவ குளிர்காழியுள் ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே. சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, உண்ணாமலையம்மன் திருவடிகள் போற்றி போற்றி, நந்திகேஸ் போற்றி. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. இல்லை தம்பலம் வடிவமான தம்பலம் சிகாரமான தம்பலம் தெரிந்ததே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய சிவாய. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி. சித்தரூபா சின்மயேசா பாஹிமாம் பிரதோஷ ரூபா பண்டிதாய ரக்ஷமாம் பிரதோஷகாலா பரமேஸ்வரா பகட்பாலா பாஹிமாம் நாடிவோ கலகண்ட கருணாகரா சகலபீட தகனநாமா பாஹிமாம் சர்வசத்ரு சர்வரோக நிவாரணா ரக்ஷமாம் சித்தபுருஷா சித்தநாயக தேவிதாதி பாஹிமாம் நடன ரூபா நாட்டியபிரியா மிருதங்கவாத்யா ரக்ஷமாம் நந்திகேஸ்வர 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 பாஹிமாம் நந்திகேஸ்வர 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 ரக்ஷமாம். நந்திகேஸ்வர திருவடிகள் போற்றி போற்றி. சீர்வேந்தன்பட்டி திருநந்தி தேவனின் கார்சேர் புகழை கவியேற்றி பேர்மாந்த தேவகோட்டை செட்டியாம் சேவுகன் என்றனுக்கு காவற் கணபதியை காப்பு. அதிகார நந்தியை முழுதாக நம்பினேன் அருள் தூகட்டுகின்ற உத்தமனின் நந்தி இது. நகரத்தை வளர்த்து வரும் நான்மறையின் நந்தி இது. நந்தி இது, நந்தி இது, நாட்டமுள்ள நந்தி இது. நந்தனுக்கு நலம் புரிந்த நலமான சூடிடும் நந்தி தேவா, நாளும் நான் உனை துதித்தேன் நாடி வந்தெம்மை காப்பாய். தஞ்சையில் பெரிய நந்தி தளிருடன் வெண்ணெய் சாத்தி அஞ்சாத வேந்தன் நந்தி அழகிய நெகமம் நந்தி குஞ்சர முகத்தான் தந்தை குந்திடும் ரிஷப நந்தி தஞ்சமாய் உனையடைந்தேன் தயங்காது எமை காப்பாய். நந்திகேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. சிவன் நந்தி சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி, கவலைகளை எந்நாளும் போக்கும் நந்தி, கணித நந்தி, பள்ளியறை பக்கத்தில் இருக்கும் நந்தி. நந்திகேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. நந்தியை ஆரா அமுதனை ஒமைத்தவனானே களிம்பரத்தான் எங்கள் கண்ணுதல் நந்தி களிம்பரத்தான் அருள் கண் விழி பிரித்து களிம்பணுகாத கதிரொளி காட்டி சித்தம் கலங்க சிதைவுகள் செய்த அத்தமும் ஆவியும் ஆண்டொன்றில் மாண்டிடும் சத்தியம் இது சதாநந்தியான திருவடி தேன் சிவ பெருவடி வைத்தந்த பேநந்தி தன்னை குருவடி கண்ட கோணையம் கோவை கருவடி அற்றிட கண்டு கொண்டேனே. வைச்ச கலாதி வரு தத்துவம் கதி வைத்தவாறும் மெய் காட்டியவாறும் விதி வைத்தவாறும் விளம்பாது பிறவா நெறி தந்த பேரருளாளன் மறவா அருள் தந்த மாதவநந்தி அறிவாளி அந்தணநாதி பராபரன் மங்களமே தினமருளும் சிவனுக்கே சமர்ப்பணம். கோடி கோடி திருமணமே செய்து வைக்கும் இனிய பலன் கொடுத்திடுமே வில்வதளம் சிவனுக்கே சமர்ப்பணம். போற்றி.
பக்கம் 13.
ஹர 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 லிங்கம் கருணையின் வடிவே கைலாசலிங்கம். கைலை மலையானே போற்றி போற்றி.
நம சிவாய நம சிவாய
நம சிவாய மந்திரம் நம சிவாய நம சிவாய நம சிவாய மந்திரம். என் பயம் போக்கிடும் நமச்சிவாய மந்திரம். எங்கும் நமச்சிவாய மந்திரம். வந்த பாசம் அறுத்திடும் நமச்சிவாய மந்திரம். நமச்சிவாய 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 மந்திரம். நமச்சிவாய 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 மந்திரம். நமச்சிவாய சிவலிங்கம் குங்கும சந்தனலேபிதலிங்கம் பங்கஜஹார சோபிதலிங்கம் சஞ்சித பாபவிநாசனலிங்கம் தத்ப்ரணமாமி சதா சிவலிங்கம். தேவகணாசித சேபிதலிங்கம் பாவய பக்தி பிரவேசி.
ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே ஆடுக நடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே.